Hi everyone, hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு thanks சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப thanks friends. நம்மளுடைய சேனல் வந்துட்டு 1K subscriber வந்து ரீச் பண்ணிட்டோம். Thank you friends, thank you so much. என்னோடய சேனலுக்கு வந்துட்டு எனக்கு வந்துட்டு நீங்கள் இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thanks. இதுக்கு மேலேயும் நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணணும். Thank you so much friends. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு நாம் இன்னொரு கோலம் எப்படி போடுறது, 7 புள்ளி கோலத்தில் மிடில் டாட்டில் எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், 7 டாட் கோலம் தான் அது. 1 2 1 2 3 4 5 6 7. ஓகேங்களா? 7 டாட்ஸ் வச்சுருக்கேன். நம்ம வந்துட்டு 4ஓட நம்ம முடிச்சுக்கிறோம். சரிங்களா? 1 2 3 4 4ஓட நம்ம முடிச்சுக்கிறோம். 2 புள்ளிக்கு இடையில நம்ம வச்சுருக்கோம் மிடில் டாட் இது. ஓகேங்களா? ஓகே, புள்ளிகளோட வகைகள்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வீடியோ வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். அது வந்துட்டு கோலம் எப்படி போடுவது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கேன். இதை பார்த்துட்ருக்கிறவங்க அதை பார்க்கலைன்னா கண்டிப்பாக போய் அதையும் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இந்த கோலம் எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம சென்டர் டாட் கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, வாங்க எப்படி போடுறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு சென்டர் டாட் கண்டுபிடிச்சிடலாம். மேலே 7 புள்ளி இருக்கா? நீங்கள் 6 ஒரு புள்ளியை மட்டும் விட்டுட்டு 6 புள்ளியை நீங்கள் வந்து ரெட்டைப்படியில் கணக்கு வச்சுக்கோங்க. இந்த பக்கம் 3 புள்ளி, இந்த பக்கம் 3 புள்ளி பிரிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சென்டரில் இருக்கிற புள்ளி வந்துடும். 1 2 3 இந்த பக்கம் மேலேருந்து 3 புள்ளி, அதே மாதிரி லாஸ்ட்டில் 1 2 3 கீழேருந்து 3 புள்ளி விட்டுட்டோம். இப்போ என்ன பண்ணிட்டோம், சென்டர் புள்ளி. ஓகே, இப்போ வந்துட்டு சென்டர் புள்ளி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதுதான் இல்லையா? இப்போ இதை நான் ரவுண்ட் பண்ணிக்கிறேன். இப்போது சென்டர் புள்ளிக்கு மேலே இருக்கிற புள்ளியில் வந்துட்டு பென்சில் வச்சு இங்கேருந்து அதுக்கு ஆப்போசிட் புள்ளியில் கோடு கிளிங்க. அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட் புள்ளி, இதுக்கு நேராக இருக்கிற புள்ளி, இதுக்கு நேராக இருக்கிற புள்ளி, இதுக்கு நேராக இருக்கிற புள்ளி, தென் இதுக்கு நேராக இருக்கிற புள்ளி. ஓகேவா? இப்போ வந்துட்டு இதை ஃபினிஷ் பண்ணிட்டோம். தென் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போது இதெல்லாமே கார்னர் புள்ளி இல்லையா? ஒவ்வொரு கார்னர் புள்ளியிலேருந்தும் நம்ம வந்துட்டு லைன் இழுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இப்போ இந்த கார்னர் புள்ளியில் நான் பென்சில் வச்சுருக்கேன். இப்போது இங்கே லைன் இழுக்கிறேன். அதே மாதிரி இப்படி இப்படி ஸ்ட்ரெயிட்டாக போயிடக்கூடாது. உங்களுக்கு பார்த்தா ஸ்ட்ரெயிட்டாக போகிற மாதிரி தான் தெரியும், ஆனால் அப்படி போகக்கூடாது, இப்படி வளைச்சிக்கணும். ஓகேவா? இந்த பக்கம் பார்த்த மாதிரி போய்க்கணும். அதே மாதிரி இந்த கார்னர் புள்ளியிலேருந்து இந்த சைடு, இந்த கார்னர் புள்ளியிலேருந்து இந்த சைடு, இந்த கார்னர் புள்ளியிலேருந்து இந்த சைடு. அதாவது இப்படி வந்துட்டு நேராக கோடு கிழிக்கணும்னு வச்சுக்கோங்க. இப்படி ஸ்ட்ரைட்டாக போகக்கூடாது, இப்படி வந்துட்டு கோணையாக நேராக இப்படி கிழிக்கணும். இந்த மாதிரி கோடு வந்துட்டு வரையணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்படி அடுத்தது இந்த கார்னர் புள்ளி, இந்த கார்னர் புள்ளியிலேருந்து இப்படி.
நெக்ஸ்ட் இந்த கார்னர் புள்ளியிலேருந்து இப்படி. ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம வந்துட்டு வரைஞ்சிட்டோம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கு இன்னொரு புள்ளியோடு நம்ம சேர்த்து போகிறோம். இந்த பாருங்கள், 1 2 2 புள்ளி இருக்கா, மூணாவது புள்ளி இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், இதையும் இணைக்கணும். ஏன்னா நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு என்ன சொன்னேன் அப்படின்னா கன்ஃபியூஷனாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு கன்ஃபியூஷன் ஆகக்கூடாதுங்கிறக்காக நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போ இந்த புள்ளியிலேருந்து இந்த புள்ளி, அவ்வளோதான். அதுக்கு நேர் புள்ளி வந்துட்டு நீங்கள் கோடு கிழிச்சி அதை வந்துட்டு கனெக்ட் பண்ணி விட போகிறீங்க, அவ்வளோதான். பாருங்கள், இந்த புள்ளியிலேருந்து இங்கே, நெக்ஸ்ட்டு இந்த புள்ளியிலேருந்து இங்கே. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு நம்ம நல்லா இது வரைக்கும் நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த இதோட நம்ம முடிச்சிருக்கோம் இல்லையா, இந்த லைன் எழுத்து இதோட நம்ம முடிச்சிருக்கோம். அதை அப்படியே வந்துட்டு இதுக்கு நேர் புள்ளியில் இணைச்சி விட்ருங்க, அவ்வளோதான். இதுக்கு நேராக இருக்கிற புள்ளியில் கொண்டு வந்து இப்படி இணைச்சிடலாம். ஓகேவா? இப்படி இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துருச்சுங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போது ஒவ்வொன்று லைனுக்கு மேலேயும் வந்துட்டு ரெண்டு ரெண்டு புள்ளிகள் வரும். சரியா? அது நான் எப்படி இணைக்க போகிறேன்னா இப்படி இந்த ரெண்டு புள்ளி வந்துட்டு இப்படி வளைச்சி கொண்டு வந்து இப்படி இணைக்கிறேன். சரிங்களா? ஓகே, இதில் வந்துட்டு இப்படி மேலே வந்து நீங்கள் ஒரு புள்ளி வச்சுட்டு இப்படி கொண்டு வந்து இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? நெக்ஸ்ட் அதே மாதிரி தான் இது. நான் வந்துட்டு வி மாதிரி போடலை, இந்த மாதிரி நான் போடலை, இப்படி போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்படி தான் நான் வளைச்சிருக்கேன். சரிங்களா? அதே மாதிரி தான் எல்லாத்தையுமே நீங்கள் வளைச்சி கொண்டு வந்து கனெக்ட் பண்ணி விடணும். இப்போ நான் போடுற டிசைன் இந்த வளைவுகளில் தான் அழகே இருக்குது. ஸோ அதனால் ஓகேவா, மேலே நீங்கள் புள்ளி வச்சு போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் நான் புள்ளி வைக்காமையே போடுவேன் அப்படின்னாலும் போடுங்க. ஓகேங்களா? அது உங்களோட விஷ் தான். அதே மாதிரி இங்கேயும் வளைச்சாச்சு. இப்படி உள்ளே வளைச்சி கொடுங்க நல்லா, இப்படி, அவ்வளோதான். அடுத்தது நெக்ஸ்ட் ஒன் இப்படி. ஓகேவா? புள்ளி வந்துட்டு நீங்கள் கரெக்டாக வச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களால் வந்துட்டு ஈஸியாக போட முடியும். இப்போ பாருங்கள், அப்படி சப்போஸ் கொஞ்சமாக நீங்கள் தள்ளி வச்சிட்டிங்கனாலும் அதை உங்களால் கரெக்ட் பண்ணிக்க முடியும். ரொம்பவுமே நீங்கள் கரெக்டாக வைக்காமல் விட்டுட்டிங்க அப்படின்னா தான் உங்களால் அந்த புள்ளி வந்துட்டு கரெக்டாக இணைக்க முடியாது. பாருங்கள், பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்கா? ரொம்ப ரொம்ப சிம்பிளான கோலம் தான். நீங்கள் இதில் வந்துட்டு கொஞ்சம் கூட நீங்கள் வந்துட்டு கஷ்டம்னு நினைக்கவே வேண்டாம். அழகாக ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கு நம்ம கலர் கொடுத்தோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ வந்துட்டு இந்த புள்ளியெல்லாம் நான் வச்சுருக்கேன் இல்லையா, இங்கே ரெண்டு புள்ளி இருந்துச்சு இல்லையா, நீங்கள் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் அழகாக வளைக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் இப்படி போட்டுக்கலாம். ஓகேவா?
புள்ளிகளை வந்துட்டு சும்மா லைட்டாக கொஞ்சம் கிராஸாக லைட்டாக வச்சிட்டிங்க, அதாவது பார்த்தா கூட தெரியக்கூடாது அந்த அளவுக்கு வச்சிட்டிங்க அப்படின்னா அங்கேயே மிஸ்டேக் ஆகும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறது, புள்ளி வச்சிட்டோங்கிறனால நம்ம எப்படியோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுடலாம். ஆனால் அந்தளவுக்கு கூட நீங்கள் வந்துட்டு புள்ளியில் வந்துட்டு மிஸ்டேக் பண்ண வேண்டாம். ஏன்னா புள்ளியில் நீங்கள் மிஸ்டேக் பண்ணாவே pullikkolam வந்துட்டு அழகாக வராது. சரிங்களா? இப்போ பாருங்கள், இவ்வளோ அழகாக நம்ம போட்டு முடிச்சிட்டோம். ரொம்ப ரொம்ப ஈஸி. புள்ளிகள் வச்சுட்டு நீங்கள் ஒரு 5 நிமிஷத்தில் 5-6 நிமிஷத்துலேயே நீங்கள் இந்த கோலத்தை போட்டுடலாம். ஓகேவா? ஆனால் நோட்டில் போட்டுட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வாசலில் போடுங்க, ரொம்ப அழகாக வரும். ஃபஸ்ட்டு சாக் பீஸில் வந்துட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வாசலில் போடுங்க, நல்லா நீட்டாக வரும். உங்களுக்கு மறக்காது. பார்த்தாவே நமக்கு கண்ணில் தெரியும், இந்த லைனில் இந்த லைனை கொண்டு வந்து இப்படி இணைக்கணும் அப்படிங்கிறது நமக்கு பார்த்தாலே தெரியும். சரிங்களா? அது இன்னும் நீங்கள் போக போக ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அழகாக வந்துடும். சரிங்களா? இதுக்கு நான் கலர் கொடுத்துட்டு எப்படி இருக்குன்ட்டு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். அதுக்கு கலர் கொடுக்கறதுக்கு முன்னாடி இன்னொன்று மறந்துட்டேன். இப்படி இந்த மாதிரி நீங்கள் வளைச்சி விடுங்க. சரிங்களா? இது வந்துட்டு ஒரு அழகான டிசைன் மாதிரி உங்களுக்கு இருக்கும். நீங்கள் அழகாக வளைச்சிக்கோங்க. நோட்டை திருப்பி திருப்பி தான் இதெல்லாம் வளைக்கணும், அப்போ தான் ரொம்ப அழகாக வரும். ஸோ அதனால தான். சரிங்களா? நீங்கள் வந்துட்டு அழகாக வளைச்சிக்கோங்க. ஓகேவா? இப்படி உள்ள அழகாக வளைச்சிக்கோங்க. இப்போ வந்துட்டு நீங்கள் இங்கெல்லாம் வந்துட்டு கலர் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இங்கே கலர் பொடியில் ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்போ நான் போட்டேன்லையே அந்த டிசைனை போடுங்க. ஏன்னா நீங்கள் இந்த டிசைனை போட்டுட்டு நீங்கள் இங்கே கலர் கொடுக்க முடியாது. சப்போஸ் நான் வந்துட்டு உள்ளே நான் கலர் கொடுக்கல, நான் வந்துட்டு அவுட்லைன் மட்டும்தான் கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, எல்லாமே போட்டுட்டு நீங்கள் அவுட்லைன் அப்படியே கொடுத்துக்கலாம். சப்போஸ் கலர் கொடுக்குறீங்க அப்படின்னா மட்டும் இந்த மாதிரி டிசைன் வரும் இல்லையா, இந்த இடத்துலலாம் வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த இடத்துலலாம் ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வளைவுகளை போட்டு விடுங்க. சூப்பராக இருக்கும். இந்த வளைவுகள் வளைக்கும் போது வந்துட்டு கோலப்பொடி நல்லா என்ன சொல்கிறது, ரொம்பவுமே மரமரன்னு இருக்கக்கூடாது, ரொம்பவுமே நைஸாகவும் இருக்கக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். இப்படி இழுத்து விடணும் அழகாக. நீங்கள் வந்துட்டு நான் கை வச்சுருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி அழகாக நீங்கள் வந்துட்டு இப்படி இழுத்து விடணும். அப்போ தான் வந்துட்டு கோலப்பொடி வந்துட்டு நல்ல கோலப்பொடியாக இருந்தால் மட்டும்தான் இந்த லைன் வந்துட்டு அழகாக வரும். சரிங்களா? அதனால் கோலப்பொடி முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டானதாக வாங்கிக்கோங்க. சரிங்களா? kolam போடுறதுக்கு நல்ல கோலப்பொடி இருந்தால் மட்டும்தான் நம்ம வரைய நினைக்கிற டிசைன் அழகாக வரும். ஓங்க இப்போ பாருங்கள், நம்ம கலர் கொடுத்துட்டு நான் கலர் கொடுத்துட்டு எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி கலர் கொடுத்துக்கோங்க. நான் சொன்னது இந்த பிங்க் கலர் கொடுத்துருக்கேன் இல்லையா, அதை ஃபுல்லாக நீங்கள் பிங்க் கலர் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவுட்லைன் கொடுங்க. அப்போ தான் இது வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இங்கே வந்துட்டு எக்ஸ்ட்ரா லைன் எடுத்து விட்டுருக்கேன், அது உங்களோட விருப்பம் தான், நீங்கள் வேணும்னா கூட போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த kolam உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ரொம்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் பிகினர்ஸுக்கு கண்டிப்பாக பிகினர்ஸ் வந்துட்டு ஈஸியாக போடக்கூடிய கோலம்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இது உங்கள் வாசலில் போடுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட நான் முடிச்சுக்கிறேன். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த kolam எப்படி இருந்துச்சுன்னு சொல்லியும் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, like பண்ணிடுங்க. Thank you so much.